பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் சம்பளம். வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு. ரவி கருணாநாயக்கவின் வீட்டிற்கு பலத்த பாதுகாப்பு. வைத்தியர் அர்ஜுனாவை வெல்ல வைத்த சுமந்திரன். பாராளுமன்ற உறுப்பினருக்கு வழங்கப்படுவது சம்பளமல்ல, கொடுப்பனவு என இலங்கை பாராளுமன்றத்தின் செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு சுமார் 54,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. இது தவிர வருகை கொடுப்பனவாக பாராளுமன்ற கூட்டங்கள் நடைபெறும் நாட்களில் 2,500 ரூபாவும் மற்றும் கூட்டத்தொடர் இல்லாத நாட்களில் குழுக்களில் கலந்து கொள்வதற்கு 2,500 ரூபாவும் உதவித்தொகையாக வழங்கப்படுகின்றது. தூரத்தை அடிப்படையாக கொண்டு எரிபொருள் கொடுப்பனவு வழங்கப்படுவதாகவும் அது சூத்திரத்தின்படி கணக்கிடப்படுவதாகவும் தெரிவித்தார். அது மட்டுமல்லாமல் பாராளுமன்றத்தில் இருந்து 40 கிலோமீட்டருக்குள் வீடு இல்லாதவர்கள் விண்ணப்பித்து மாதிவெலையில் அமைந்துள்ள எம்பி குடியிருப்புகளை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் அவர் கூறினார். மாதிவெலையில் இவ்வாறான 108 வீடுகள் இருப்பதாகவும் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சியினரின் வேண்டுகோள்களுக்கு இணங்க முதலில் கோரிக்கைகள் முன்வைக்கப்படும் வரிசையில் வீடுகள் வழங்கப்படும் என்றும் குஷானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார். மேலும் வீட்டு வாடகையாக 2,000 ரூபாய் செலுத்தப்படும் என்றும் மின்சாரம் மற்றும் தண்ணீர் கட்டணத்தை சம்பந்தப்பட்ட உறுப்பினர் செலுத்த வேண்டும் என்று பாராளுமன்ற பொதுச் செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையில் மருத்துவ வசதிகளை பெற்றுக் கொடுப்பதன் மூலம் கொடுப்பனவுகளில் இருந்து தொகையை குறைக்க பாராளுமன்ற மற்றும் பாராளுமன்ற அலுவலர்கள் அமைச்சு இணைந்து வசதி அளித்துள்ளதாக தெரிவித்த செயலாளர் நாயகம் பாராளுமன்ற உறுப்பினர்களின் தனிப்பட்ட ஊழியர்களுக்கு தேவையான கொடுப்பனவுகளையும் குறித்த அமைச்சு ஏற்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் இன்று வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சபரகமுவ, மத்திய, தென், ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அத்துடன் மேல் சபரகமுவ மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். ரவி கருணாநாயக்கவின் வீட்டிற்கு முன்பாக பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு ரவி கருணாநாயக்கவின் பெயரை அறிவித்து தேர்தல்கள் ஆணைக்குழு நேற்று வர்த்தகமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. தேசிய பட்டியலில் ரவி கருணாநாயக்கவின் பெயர் உள்ளடக்கப்பட்டமை தொடர்பில் புதிய ஜனநாயக முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல தரப்பினரும் நேற்று ஆட்சேபனைகளை வெளியிட்டு வருகின்றனர். ரவி கருணாநாயக்கவின் வீடு முற்றுகையிடப்பட வேண்டும் எனவும் இந்த முடிவை மாற்றியமைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் அசாத் சாலி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இன்றைய தினம் ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்படும் அச்சம் நிலவுவதால் ரவி கருணாநாயகவின் வீட்டிற்கு முன்பாக காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் வஜ்ர அபேவர்தன நேற்று ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை நடத்தி தேசிய பட்டியல் உறுப்பினராக ரவி கருணாநாயக்கவின் பெயர் அனுப்பப்பட்டமை ஐக்கிய தேசிய கட்சிக்கு தெரியாது. அவரின் இந்த நடவடிக்கை ஐக்கிய தேசிய கட்சியின் யாப்புக்கு முரணாகும் என்றும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழீழத்தின் கலாச்சார தலைநகர் என்று கூறப்படுகின்ற யாழ்ப்பாணத்தின் பொது தேர்தல் முடிவுகள் உலக தமிழர்களை மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அத்தனை இன்னல்களினதும் பங்காளியாக அடையாளப்படுத்தப்பட்ட JVP தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாணத்தில் 3 ஆசனங்களை கைப்பற்றி பெருவெற்றி ஈட்டியிருக்கின்றது. களத்தினுள் இறங்கி வெறும் 3 மாதங்கள் மாத்திரமே அரசியல் செய்தவரும் தேர்தல் காலத்தில் அதிக சர்ச்சைகளுக்கு உள்ளாகியவருமான வைத்தியர் அர்ஜுனாவை வெல்ல வைத்து அழகு பார்த்திருக்கின்றார்கள் யாழ்ப்பாண தமிழ் மக்கள். தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருந்த அத்தனை தரப்புகளையும் ஒன்று தூக்கி எறிந்திருக்கின்றார்கள் அல்லது அவர்களது தலையில் குட்டியிருக்கின்றார்கள்.